அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்ம கிட்ட ஜிபுல் மற்றும் என்ரிச் நிறுவனங்களில் demat and trading account open பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஃப்ரீ வெபினார் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இன்னும் தேதி அது முடிவு பண்ணல. கணக்கு துவங்குறதுக்குண்டான காலம் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அது காத்திருக்கிறோம். அது முடிந்தவர்களுக்கு நம்ம சப்போர்ட் மற்றும் ரெசிஸ்டன்ஸ் நம் எப்படி நம்ம வந்து ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி எடுப்பது அப்படிங்கிறது தான் அதனுடைய Subject பாடமாக இருக்கும். விருப்பமுள்ளவர்கள் வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி விவரங்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம், நீங்கள் வாட்ஸ்அப் பதிவுகளாக கொடுங்கள். இன்றைய தினம் மார்ச் ஒன்றாம் தேதி, மாதத்தின் துவக்க நாள், இந்த கான்ட்ராக்டின் துவக்க நாள் இரண்டுமே ஒன்றாக அமைந்தது. இப்போது நேரம் ஏழு மணி பத்து நிமிடங்கள் நாற்பத்தி ரெண்டு வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறு நம்மளுக்கு மார்ச் ஃபியூச்சர் இருக்கிறது. அப்போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னு தெரியுது. இப்போ நேற்று மார்ச் கான்ட்ராக்டோட ஹை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது. அப்போது நம்மளுக்கு இதற்கு அபவ் இதற்கு அபவ் ஓப்பன் ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு கேப் அப் அப்படிங்கிறது தான் பொருள் ஆக அமையும். இப்போது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நேற்றைய க்ளோஸ் மார்ச் க்ளோஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதுங்கும் போது கிட்டத்தட்ட நூற்றி எண்பது புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்குது. இந்த பிரீமியத்தில் இருந்தாலே கால் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருக்க வாய்ப்பாக அமையும். ஏனென்றால் நம்மளுக்கு வந்துட்டு பிரீமியம் இருக்கும்போது இந்த பிரீமியத்தினுடைய ஆதாயத்தை அனுபவிப்பவர் கால் ஆப்ஷன் டைம் வேல்யூ. அப்போ அதனால் இன்றைய தினம் open above, previous close above, yesterday high above இந்த மூன்றுக்கும் மேல் நம்மளுக்கு சந்தை இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமைந்தால் நீங்கள் கீழ் நோக்கி போகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை வைக்கவே வேண்டாம். சந்தை என்ன மேலே போனாலும் கீழே தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. இதில் ஏதேனும் ஒன்று மாறுபட்டால் த மட்டுமே நீங்கள் அதற்குண்டான வாய்ப்பை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை முதலில் நம்ம தெளிவாக பார்க்க வேண்டும். ஏன்னா கால் சைட் டைம் வேல்யூ இருக்குது அப்படின்னாலே மறைமுகமாக சந்தையில் வந்து டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறதான் பொருள் கொள்ளணும். அதனால் வந்துட்டு சந்தை ஏறும் அப்படிங்கிறது பொருள் அல்ல, இறங்குறது ஸ்லோவாக இறங்கும் அப்படிங்கிற பொருள். இந்த ஸ்லோவாக இறங்கும் போது புட் ஆப்ஷன்ஸை வந்து பை பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகும்னா, ஏறின உடனே ஒரு ஃபால் வரும், திருப்பி ஏறும் ஃபால் வரும், திருப்பி ஏறும் ஃபால் வரும். அதாவது ஸ்டாப் லாசஸ் ஹிட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இதனை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் இந்த இடத்துல கால் ஆப்ஷனை பண்ணுறமோ இல்லையோ புட் ஆப்ஷனை பை பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு குறைவு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எப்போது அப்படின்னா சந்தையில் ஃபாஸ்ட்டாக ஃபால் ஆகுது, வேகமாக ஃபால் ஆகுது அப்படின்னா மட்டும்தான் புட் ஆப்ஷனுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். மற்றபடி ஸ்லோ ப்ரைஸ் மூமெண்ட் இருந்துட்டால் புட் ஆப்ஷன்ஸை பற்றி நினைக்கவே வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றோம். இது ஒரு பரிந்துரை என்ன நீங்கள் நினச்சிக்காதீங்க. சந்தையில் இந்த மாதிரி இருக்கும்போது எப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அதை நீங்கள் பார்த்து உணர்ந்து நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டும். இன்னைக்கு இருபத்தி இரண்டாயிரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு முக்கிய லெவல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா சந்தை நேற்று முடிவுற்ற விலை அருகே இருக்கனால. அப்போ இருபத்தி இரண்டாயிரம் இதனுடைய ஹை நம்மளுக்கு இரநூத்தி முப்பத்தொம்போது ரூபா. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, இருபத்தி ரெண்டாயிரம் போட்டு இரநூத்தி இருபத்தெட்டு, அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. க்ளோசஸ் பார்த்தாலும் இது இரநூத்தி பன்னெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு. இதோட க்ளோஸ் நூற்றி முப்பது ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபது. அப்போ இந்த ஜோன் தூரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த ஜோன் அதிகமாக இருக்கா இன்றைக்கி ரேஞ்ச் நம்மளுக்கு அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் நடக்குமா நடக்குமா தெரியாது. ஆக மொத்தம் இருபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற ஜோன் நம்மளுக்கு முக்கியமாக தென்படுகிறது. அப்போ மொத்தம் நம்மளுக்கு ஒரு முந்நூற்றி நாற்பது புள்ளிகள் நம்மளுக்கு. அப்போ டிவைட் பை டூ போட்டால் நூற்றி எழுபது புள்ளிகள். அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபதுலேருந்து நம்ம வந்து ஒரு நூற்றி எழுபது புள்ளிகளை ஆட் பண்ணால் இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அபோவ் இருந்தால் பிலோ இருந்தால் அப்படிங்கிற மாதிரி சந்தையை நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தது பேங்க் nifty expiry மாற்றிக்கலாம். இப்போ அட்டவணை நாற்பத்தி ஆறாயிரம் கால் நாற்பத்தி ஆறாயிரம் புட் அடிப்படையில் இருக்கிறாங்க. சந்தை நம்ம நேற்று நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேலே தான் இருந்திருக்கு.
நாற்பத்தி ஆறாயிரம் கால் ஆப்ஷனுடைய க்ளோசிங் நம்மளுக்கு அறநூற்றி பன்னெண்டு புள்ளிகள். அப்போ நாற்பத்தாறு அறநூற்றி பன்னெண்டு, இவங்க முந்நூற்றி இருபது, அப்போ நாற்பத்தி அஞ்சு அறநூற்றி எழுபத்தி ஒம்பது இந்த ஜோன். இவங்க ஹை என்ன கொடுத்துருக்காங்க? புட் ஆப்ஷன் அறநூற்றம்பத்தெட்டு ரூபா. அப்போ நாற்பத்தி அஞ்சு முந்நூற்றி ஐம்பது, இவங்க எழுநூறுரூவா, நாற்பத்தி ஆறு எழுநூறு இந்த ஜோன் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு வைடு ஜோன். சந்தையை வந்து இன்றைக்கி ரேஞ்ச் அதிகமாக இருக்கலாம், ஆனால் ஆப்ஷன்ஸோட க்ரீக்ஸ் வந்து நம்மளுக்கு குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்த்து கொள்ளணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு அதிகமாகவும் புட் சைடு கம்மியாக இருக்குது. இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் அதிகமாக இருக்கிறதுனால அதனுடைய ஆதாயம் கால் சைடு வந்து இருக்க போகுது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்போ இங்கே ஒரு அஞ்சு ரூபா பொருள் ஏற்கனவே பத்து ரூபான்னு சொல்லியாச்சு, அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே புட் ஆப்ஷன்ஸ் கிட்ட டைம் வேல்யூ கம்மியாக இருக்கும், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்குது, அப்போ ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. அப்போ இதை ரொம்ப உற்று நோக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது இந்த டைம் வேல்யூ கால் சைடு அதிகமாக இருக்கிறனால ஓடிஎம் ஆப்ஷன்ஸை ஆக்ஷன் இருக்கணும். ஆனால் இதற்கும் இதற்கும் ஒரு முரண்பாடு இருக்கிறதுனால கொஞ்சம் சற்று தோய்வு டிகே ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த இடத்துல வணிகம் செய்யணும் அப்படின்னு முற்படுறதை விட முற்படாமல் இருப்பது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஓப்பன் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு மிக முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரத்தை பார்த்து ஆய்வு செய்து முடிவெடுங்கள். எப்போதுமே சந்தையில் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதில் நம்மளுக்கு என்ன எப்படி பயன்படுத்தலாம்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதற்குண்டான ரிஸ்க் பேட்டர்ன் எடுத்துகிட்டு அதற்கு உண்டான கேபிட்டல் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தி நீங்கள் வர்த்தகம் செய்ய முற்பட வேணும். குழந்தைங்களாட்ட ஒரு கடைக்கு போனதுமே அந்த பொம்மையோட தேவை இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆக மொத்தம் எல்லா பொம்மையும் எடுக்கணும்னு அந்த குழந்தை ஆசைப்படும். அதுபோல் இங்கே வியாபாரம் செய்யக்கூடாது. இதனை முக்கியமாக பகுத்தாய்வு செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.